விக்ரம் ஃபோன் பண்ணி கூப்பிடுறாரு வேதாவை. ஒரு நிமிஷம் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. மாடிக்கு மாடிக்கு போகிறாங்க வேதா. போனவுடனே சொல்கிறாரு, இங்கே பாரு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொக்கே கொடுக்குறாரு. I love you, நீ தான் என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது. அந்த பொக்கேவை பிடுங்கி தூக்கி அடிக்கிறாங்க. யார் யாருக்கு ஒய்ஃப்? நானா? இல்லவே இல்லை விக்ரம், நீங்கள் பேசாதீங்க. தன்விக்கு மட்டும்தான் என்னை அம்மாவாக நீங்கள் பார்த்தீங்க. இவ்வளோ நாள் உங்கள் கூட இருந்தேன், அப்போல்லாம் நான் ஒய்ஃப்னு உங்களுக்கு தோணவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வேதா பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னை விட்டுருங்க. ஆமாம், உங்களுக்கு தன்வி வேணுமா நான் வேணுமான்னு கேட்டால் நீங்கள் என்ன முடிவெடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதா கேட்குறாங்க. என்ன வேதா இப்படி பேசிகிட்டு இருக்க, எனக்கு ரெண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு. பேசாதீங்க விக்ரம், பேசாதீங்க, தயவு செய்து பேசாதீங்க. உங்களை மாதிரி நினச்சா எல்லாருமே ஒரே ஒரு குழந்தை தான் பெற்றுப்பாங்க, ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதா பயங்கர கோவமாக பேசுகிறாங்க. பேசிட்டு என்னை விட்டுருங்க விக்ரம், இதுக்கு மேலே நான் உங்கள் கூட இருக்க விரும்பலை, நான் தனியாக இருக்கணும், எனக்கு வேறு இடத்துல ஜாப் கிடச்சிருக்கு, நான் போகிறேன். அது மட்டும் இல்லை, நான் வீடும் மாற்றிக்கிட்டு போகிறேன், இனிமேல் என்னை பார்க்காதீங்க, என் வாழ்க்கையை நான் சந்தோஷமாக வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதா பயங்கர கோவமாக போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. விக்ரமோட அம்மா அப்பா எல்லாருமே, என்ன நான் ஒன்று உங்ககிட்ட எப்படி என் காதலை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அப்பா அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து வெக்கப்பட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. விக்ரம் மேலே மாடிக்கு போயிருக்கான், டூ பாயிண்ட் ஓ அந்த மாதிரி போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, நல்ல வேலை, இனிமேல் வந்தால் கண்டிப்பாக வேதாவோட தான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் விக்ரம் மட்டும் வராரு. என்ன நீ மட்டும் வர, வேதா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அம்மா கேட்குறாங்க. வேதா இனிமேல் வரமாட்டா, அவ்வளோதான், அவள் வந்து போகிறா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே பயங்கரமாக கோவம் வருது. அதெல்லாம் முடியாது விக்ரம், முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதவை தட்டுறாங்க. வேதா தயவு செய்து வெளியே வா வேதா, என் பையன் மேலே தானே உனக்கு கோவம், எங்கள் மேலாம் உனக்கு என்ன கோவம், வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. காவேரி கதவை திறக்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, உன்னை கெஞ்சி கேட்குறேன், தயவு செய்து எங்கேயும் போயிடாதீங்க, வேதா வீட்டுக்கு அனுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, தயவு செய்து என் பொண்ணை விட்டுருங்க, என் பொண்ணு என்ன நினைக்கிறாளோ அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேதாவோட அப்பா சொல்கிறாரு. சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. காவேரி நீ அது புரிஞ்சுக்கோ காவேரி, நான் அடி காவேரி, என் கூட சண்டை போடு காவேரி, தயவு செய்து வேதாவை அனுப்பு காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க கஜா. அதெல்லாம் என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. கஜா பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கிளினிக் வந்து கேட்குறாங்க, இங்கே வேதா இருந்தாங்களே அவங்களோட இன்னொரு அட்ரஸ் கொடுங்க, நாங்கள் போய் பார்க்கணும், அவங்கக்கிட்ட நாங்கள் வந்து எப்பவுமே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், நல்லா பார்ப்பாங்க, கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் கேட்குறாங்க. விக்ரமும் கொடுக்குறாரு. விக்ரம் வீட்டில் இருக்காங்க. அப்போ அவங்க டீச்சர் ஃபோன் பண்ணுறாங்க. நாங்கள் தன்வியோட டீச்சர் பேசுகிறேன், நீங்கள் ஸ்கூலுக்கு வாங்க, உங்களை பார்த்து உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் போகிறாரு. போயிட்டு அவங்க மேமை பார்க்குறாரு. ஆமாம் இங்கே வா தன்வி, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்கே வா, உன்னோட பேக் எல்லாம் ஓப்பன் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. எங்கே புக்கு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் கேட்குறாரு. இங்கே பாருங்கள், உங்கள் பொண்ணு புக்கெல்லாம் எடுத்துகிட்டு வரதே கிடையாது, படிக்கிறதும் கிடையாது, எதுவுமே கண்டுக்கிறது கிடையாது, அப்படியே அமைதியாக இருக்கா, அவள் என்ன சொன்னாலும் கேட்குறதே இல்லை, எனக்கு எதுவுமே புரியல விக்ரம், அதான் உங்களை கூப்பிட்டு நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் சொல்கிறாங்க. எதுவுமே விக்ரமால் சொல்ல முடியல. ஐயோ தன்விக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு.
ஒருவேளை வேதா வீட்டுக்கு வரலன்றான் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க மேடம், இனிமேல் இந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கவே நடக்காது. தன்வி எப்பவும் போல் நல்லா படிப்பா, புக்கெல்லாம் கொண்டு வருவா, அதுக்கு நான் தான் பொறுப்பு, இந்த ஒரு வாட்டி மட்டும் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டுக்கு தன்வியை கூட்டிகிட்டு வராரு. என்ன ஆச்சு தன்வி உனக்கு, ஏன் நீ இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அது மட்டும் இல்லை, பாத்ரூமில் மயங்கி விழுந்திருக்கன்னு சொல்கிறாங்க, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா எனக்கு கண்டிப்பாக வேதா அம்மா வேணும்ப்பா, நான் போய் என்கிட்ட கூட பேசலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே மாறும் சரியா, வேதா கண்டிப்பாக வீட்டுக்கு வருவா, நான் பொறுப்பு, ஓகேவா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே தன்வி ஓகேப்பா அப்படின்னு கத்துறாங்க.